Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
என்ன பலிகடா ஆக்கிட்டாங்க சார். எக்ஸ் மண்டல தலைவர் கொடுத்த பகீர் பேட்டி. மன்னிப்பு வீடியோ விவகாரத்தில் ட்விஸ்ட்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நான் எந்த பார்ட்டியும்.
பாஜகவினுள் நடக்கும் உள்ளடி அரசியல். ஜிஎஸ்டி முதல் முத்ரா கடன் சர்ச்சை வரை. கடந்த செப்டம்பர் பதினொன்றாம் தேதி கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற தொழில் துறையினர் உடனான ஆலோசனை கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman கலந்து கொண்டு தொழில் துறையினருடன் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பிரபல அன்னபூர்ணா உணவகத்தின் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் கலந்து கொண்டு இனிப்புக்கும் காரத்திற்கும் வேறு வேறு ஜிஎஸ்டி உள்ளது, பன்னுக்கு வரி இல்லை, ஆனால் அதில் கிரீம் கலந்தால் பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டி ஆகிவிடுகிறது, இதனால் கம்ப்யூட்டரே திணறுகிறது என்று ஜிஎஸ்டியில் இருக்கும் நடைமுறை சிக்கல்கள் குறித்து பேசினார். அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் உரையாடியது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கு nirmala sitharaman ஹோட்டல் உரிமையாளர் ஜனரஞ்சகமாக பேசினார் என்றும் ஊர்காய் மாமியை இப்படியெல்லாம் கேட்டுவிட்டார் என எல்லோரும் சிரிக்கிறார்கள் என்று சொல்லலாம், ஆனால் விமர்சனங்களை பற்றி கவலை இல்லை என எப்போதும் போல தனது பாணியில் பேசினார். ஆனாலும் பாஜகவை இணையவாசிகள் வறுத்தெடுத்த நிலையில் அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குனர் சீனிவாசன், எம்எல்ஏ வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் nirmala sitharaman உள்ளிட்டோர் அமர்ந்திருக்க அன்னபூர்ணா உணவக நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் எழுந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அன்னபூர்ணா தொழிலதிபருக்கு அவமரியாதை ஏற்பட்டிருப்பதாக கண்டனம் தெரிவிக்க நாடு முழுவதும் பாஜகவின் செயல் ஆணவத்தின் உச்சம் என கடும் கண்டனம் எழுந்தது. ஒன்றிய அரசும் ஒன்றிய அமைச்சர்களும் தமிழர்களின் சுய மரியாதையை சீண்டாமல் இருக்க வேண்டும் என திமுக எம்பி கனிமொழியும் பாஜகவை கடுமையாக சாட செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன் உணவக உரிமையாளர் சீனிவாசன் தாமாக முன்வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார். அதனால் ஏற்பாடு செய்தேன் என்றும் அதே இடத்தில் ஆண் அமைச்சர் இருந்தால் இப்படி பேசுவாரா என்று பிரச்சனையை மடைமாற்ற முயன்றார். ஆனால் அக்கட்சியின் மாநில தலைவரோ மத்திய நிதியமைச்சருக்கும் தொழிலதிபருக்கும் இடையேயான தனிப்பட்ட உரையாடலை பகிர்ந்து கொண்ட பாஜகவினர் செயல்பாட்டிற்கு தமிழக பாஜக சார்பில் நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரே அடியாக சரணடைந்தார். இப்படி ஒரே கட்சிக்குள் இருவேறு கருத்துக்கள் நிலவி கட்சிக்குள்ளேயே உள்ளடி அரசியல் நடந்த நிலையில் இந்த வீடியோவை பரப்பிய விவகாரம் தொடர்பாக பாஜக சிங்கநல்லூர் மண்டல தலைவர் சதீஷை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து கட்சி நீக்கியது. ஆனால் அந்த வீடியோவை வெளியிட்டது நான் கிடையாது, என்னை பலிகாடாகவே மாற்றிவிட்டனர் என்று சதீஷ் செய்தியாளர்களை சந்தித்து புது புயலை கிளப்பினார். இதுகுறித்து பேட்டியளித்த சதீஷ், நான் அந்த நட்சத்திர விடுதிக்கு போகவே இல்லை, அந்த அளவுக்கு வசதியானவன் இல்லை. அது மட்டும் இல்லாம அன்னபூர்ணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்கும் போது அந்த இடத்துல மத்திய அமைச்சர் nirmala sitharaman, கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், அன்னபூர்ணா ஹோட்டலோட ஓனர் சீனிவாசன், அது மட்டும் இல்லாம கோவை மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் மட்டும்தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீடியோ யாரால் எடுக்கப்பட்டிருக்கும்? இதுல இருந்தே புரியுதுல அந்த வீடியோவை எடுத்தது யார் என்று எனக்கு தெரிந்த பாஜக நிர்வாகிகள் குழுவில் பகிர்ந்து கொண்டேன். அந்த வீடியோவை பகிர்ந்ததால் என்னை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டனர். இந்த விவகாரத்தில் என்னை சம்பந்தம் இல்லாமல் பலிகாடாக ஆக்கியுள்ளனர். இந்த வீடியோவை எடுத்த மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் மீது மாநில கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆனால் இதுவரை பாஜக சார்பில் நீக்கப்பட்ட நிர்வாகி கூறிய குற்றச்சாட்டு குறித்து எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை. மறுபுறம் முத்ரா திட்டம் மூலம் கோவையில் இருபது லட்சம் பேரும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி ஆறு கோடி பேரும் பயனடைந்துள்ளனர் என்று மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman பேசியது அடுத்த சர்ச்சையாக உருவெடுத்தது குறிப்பிடத்தக்கது. திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை, director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.